முக்கிய செய்தி, நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களுக்கு உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்காக சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்களில் கனமழை காரணமாக பல மாவட்டங்களில் வெள்ள நீரானது சூழ்ந்து பொதுமக்களினுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களுக்கு உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
கடும் மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக சிறப்பு அலுவலர்களை நியமித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். இதன்படி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு செந்தில் ராஜ் ஒருங்கிணைப்பாளராக தூத்துக்குடியில் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவரது தொலைபேசி எண்ணும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 7397770020 என்று அவரது எண்ணும் கொடுக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கும் மையமாக தூத்துக்குடியில் உள்ள உள் விளையாட்டு அரங்கம் செயல்பட்டு இருக்கிறது. இந்த உள் விளையாட்டு அரங்கில் பொறுப்பு அலுவலர்களும் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக அதாவது மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை தூத்துக்குடியின் கூடுதல் ஆட்சியராக இருக்கக்கூடிய செல்வி ஐஸ்வர்யா மற்றும் தூத்துக்குடி மாநகராட்சியின் துணை ஆணையர் ராஜாராம் மற்றும் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் எஸ் இதில் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். இது போலவே திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்பணிகளை ஒருங்கிணைக்க திருநெல்வேலி மாவட்ட நகராட்சி ஆணையர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். திருநெல்வேலி மாவட்ட நகராட்சி ஆணையராக இருக்கக்கூடிய தாக்கரே நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய தொலைபேசி எண்ணுமான 9442218000 என்ற எண் அவரது எண்ணும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாட்டு மையத்தின் ஒருங்கிணைப்பாளர்களாக 3 அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக திருநெல்வேலியின் உதவி ஆட்சியர் கிஷன் குமார் அவர்களும், திருநெல்வேலியின் சிறப்பு மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி ரேவதி அவர்களும் இந்த ஒருங்கிணைப்பு பணியில் ஈடுபட இருக்கின்றனர். இப்பணிகளுக்காக மாநில ஒருங்கிணைப்பாளராக உள்துறை முதன்மை செயலாளர் திருமதி அமுதா அவர்களையும் நியமித்து இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நிவாரணப் பொருட்கள் மற்றும் தன்னார்வலர்கள் மேற்கொள்ளும் அலுவலர்களை குறிப்பிடுமாறு இந்த அறிக்கையின் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வெள்ள பாதிப்பினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றனர். உணவு, உடை போன்றவற்றிற்கு அங்கு தேவை இருப்பதன் காரணமாக நிவாரணப் பொருட்களை கொடுக்க விரும்புபவர்கள் அந்தந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு பிரித்து கொடுப்பதற்கு ஏதுவாக ஆங்காங்கே, அதாவது திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்டுப்பாட்டு மையங்கள் அமைக்கப்பட்டு அதற்கான சிறப்பு அலுவலர்களும் தற்போது நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அவர்கள் தொடர்பு கொண்டு அவர்கள் வழங்கவிருக்கக்கூடிய நிவாரணப் பொருட்களை இவர்களுக்கு தெரிவிக்கும் பட்சத்தில் தேவை இருக்கும் இடத்திற்கு சரியாக பிரித்து அனுப்புவதற்கு உதவியாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த அலுவலர்களை நியமித்து அவர்களது எண்ணும் தற்போது பகிரப்பட்டிருக்கிறது.
தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களுக்கு உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக சிறப்பு குழுக்களை நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஷெர்லி.